கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 20. அம்மா, உன் கையில சாப்பிடணும், நீ என்னை கொஞ்சணும்னு நினைச்சு நினைச்சு ஏமாந்துருக்கேம்மா. ஒரு நாள் நீ வந்த, தினமும் என்னை பார்த்துக்கிட்ட. ஆனா அத்தனையும் நான் பொண்ணா மாறிட்டேனான்னு பாக்கன்னு எனக்கு தெரிஞ்ச போது ரொம்ப வலிச்சுதுமா. நீ ஸ்பை ஏற்பாடு பண்ணது என் ஸ்கூல்ல தெரிஞ்சு நான் பட்ட அவமானம். You don't deserve to be my mom. You don't deserve my love. Nilavan எழுத்துக்களை வாசித்து அழுகையில் ரஞ்சினி கதிரோனின் அறையிலேயே தூங்காது இரவை கழித்திருக்க, அன்று இரவு கதிரோனின் தந்தை இயற்கை எய்தினார். கதிரோன் அவரது இறுதி சடங்கை முடிக்க வினித், மதுமதி இருவரும் வந்திருந்தனர். கதிர் தனது நண்பனை அணைக்க வினித் அவனை அணைத்து ஆறுதல் படுத்தினான். இருவருமே முகிலினி பற்றி பேசிக்கொள்ளவில்லை. அதற்கான தருணமாகவும் அது இருக்கவில்லை. அடுத்த ஒரு மாதத்தில் மீண்டும் அந்த வீட்டில் பெரிய பிரளயம் தொடங்கியது. பத்திரிகைகளில் வாட்சன் நிறுவன உரிமையாளர் ஒருவருக்கும் ரஞ்சினிக்கும் திருமணம் நடக்க இருப்பதாக செய்தி வரத் தொடங்கியது. கதிரோன் அதை பற்றி தன் தாயிடம் விசாரிக்க கூட இல்லை. ஆனால் மறுவாரம் கதிரோன் கொடுத்திருந்த ஷிப் உற்பத்தி நிறுவன இன்டெண்டருக்கு திட்ட வரைவு அப்படியே அச்சுமாறாது வேறொரு நிறுவனம் அனுப்பி ஒப்பந்தத்தை கைப்பற்றியிருந்தது. அன்று ரஞ்சினியிடம் கேள்வியோடு நின்று இருந்தான் கதிர். உங்களை தவிர வேற யாருக்கும் இந்த ஃபைனல் டிராஃப்ட் அனுப்பல, அப்புறம் எப்படி? கதிரோன் கேட்க ரஞ்சினி தன் மகனை நோக்கினார். ரஞ்சினியின் மிக நெருங்கிய நண்பரான வாட்சன் அண்ட் சன்ஸ் அந்த ஒப்பந்தத்தை கைப்பற்றியிருந்தது. கதிரா, நீ என்ன சந்தேகப்படுறியா? இந்த ஊர் உலகம் மாதிரி எனக்கும் வாட்சனுக்கும். ரஞ்சினி வார்த்தைகளை வெளிப்படுத்த முடியாது திணற கதிரோன் அடுத்த தாக்குதலை நடத்தினான். இது உங்க செல்போன்ல இருந்து வாட்சன் நம்பருக்கு போன மெசேஜ். இதை நீங்க தான் அனுப்பியிருக்கீங்க. உங்க கைரேகை தாண்டி உங்க போனை இயக்க அப்பானால தான் முடியும். அவர் அனுப்பிச்சாருன்னு சொல்றீங்களா? எப்படி சொல்ல முடியும்? அவர்தான் படுத்த படுக்கையாக இருந்தாரே. ரஞ்சனி தன் மகனிடம் நம்பிக்கையை வேண்டி யாசித்தவராக நோக்க கதிரோன் பேசினான். நீ இதை செஞ்சேன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு காலையில எனக்கு வந்த இத்தனை சாட்சி இருக்குமா? நீ இதை செஞ்சிருக்க மாட்டேன்னு நான் சொல்றதுக்கு உன் மேல நான் வச்சிருக்கிற அன்பை தவிர வேற எதுவுமே இல்லம்மா. நான் உன்னை நம்புறேன். ஒருத்திய நம்பாம உயிரோட பிணமாக்கின மாதிரி உன்னையும் மாத்த எனக்கு விருப்பம் இல்லம்மா. கதிரோன் சொல்லிவிட்டு வெளிநடக்க ரஞ்சினி உடைந்து போய் அழத் தொடங்கினார். அதே சமயம் வினித்திடமிருந்து கதிரோனுக்கு அழைப்பு வந்திருந்தது. ஹெவன்லி ஹோம் முழுக்க முழுக்க முகிலினி கைவசம் மாற முழு பணத்தையும் செலுத்தியிருந்தாள் முகிலினி. எனவே வினித், கதிரோன் இருவரும் அதில் கையெழுத்திட வேண்டியிருந்தது. அந்த கையகப்படுத்தும் ஒப்பந்தலில் கையெழுத்திடும் போது கூட முகிலினி கதிரோன், வினித் இருவரது முகத்தில் விழிக்க கூட விருப்பமில்லாது தவிர்த்திருந்தாள்.
ராபர்ட்சன் தான் அனைத்து விடயங்களையும் பார்த்து கொண்டான். யாசுகியிடம் தான் பெற்ற பங்கில் சரிபாதியை ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்திருந்தாள் முகிலினி. அதை முழுவதும் விற்று வெறும் 5 கிளைகள் தான் என்பதால் அதன் ஈட்டுத் தொகையை கட்டி நிறுவனத்தை தன்வசப்படுத்தியிருந்தாள். கதிரோன் வினித் இருவரும் ராபர்ட்சனிடம் முகிலினி பற்றி விசாரிக்க கூட தகுதியற்றவர்களாக உணர்ந்து வெளியேறினர். இன்னும் 2 நாட்களில் கதிரோன் அமெரிக்கா விட்டு கிளம்புவதாக இருக்க அன்று மாலை வினித் வீட்டுக்கு வந்திருந்தான். மதுமதி தன் தவறுக்கு மிகவும் வருந்த கதிரோன் பேசினான். விடுங்கம்மா, அவளுக்கு என் மேலதான் கோபம் இருக்கும், உங்க மேல இல்ல என்று சொன்னவன் வினித்தின் நூலகத்திற்குள் சென்று புத்தகத்தை வாசிக்க அமர வினித் வந்தான். ஏண்டா கதிர், நாளை கிளம்புறியா? ஆமாடா என்று புத்தகத்தை வாசிக்க வினித் கேட்டான். ஏன் கதிர், நீ முகில் கிட்ட பேச ட்ரை பண்ணலாம்ல? அந்த கேள்வியில் விரக்தி புன்னகை அரும அவனை நோக்கினான் கதிரோன். அவன் கையிலிருந்த சங்க இலக்கிய புத்தகத்தில் காதலர்கள் இருவர் கட்டி அணைத்து முத்தமிட்டு கொண்டிருந்தனர். அதை வெறித்து கொண்டு பேசினான் கதிரோன். ஒரு வழி தணத்தல் படிச்சிருக்கியா வேணும்? சங்க இலக்கியங்கள்ல தலைவனும் தலைவியும் பிரிஞ்சிருக்கும் வகை. முக்கியமா தலைவனும் தலைவியும் சேர்ந்திருந்தா தலைவியோட ஒழுக்கத்தை பேசியே ஊராரும் அவன் உறவினர்களும் பழி போடுவாங்கன்னு தலைவன் தலைவியை பிரிஞ்சிருப்பானாம். அதான் ஒரு வழி தணத்தல். கதிரோன் சொல்ல வினித் மீண்டும் கேட்டான். ஏண்டா முகிலினிய பிரிஞ்சேதான் இருக்க போறியா? வினித் கேட்க கதிரோன் அந்த புத்தகத்தை பார்த்தபடியே பேசினான். அவ கூட சேர்ந்து இருக்கிற தகுதியெல்லாம் எனக்கு இல்லடா. அவ பனி போல, நான் கதிரவன்டா. நான் அவளை உருக்கி ஒன்றும் இல்லாம பண்ணிடுவேன். நிலா சொன்ன மாதிரி அவளை காயப்படுத்த மட்டும்தான் என்னால் முடியும். வேண்டாம் வேணும், எனக்கு ஒரு உதவி பண்றியாடா? அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வச்சுக்கடா. அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க வர மாட்டேன். ஆனால் நீ அவளை சந்தோஷமா வச்சுப்பேங்கிற நம்பிக்கையில நான் வாழ்ந்துடுவேன். கதிரோன் சொல்ல அவன் கண்கள் பனித்திருந்தது. அப்போது அந்த புத்தக அலமாரியின் பின்னிருந்து வெளிவந்தாள் முகிலினி. கதிரோன் அதை முற்றிலும் எதிர்பாராதவனாக திகைத்து போய் நின்று இருக்க முகிலினி அவனை கோபமாக நோக்கினாள். கதிரோனின் கண்களில் மடைத்திருந்த வெள்ளம் போல் நீர் வழிய ஓடி வந்து அவளை மார்போடு அணைத்து அவள் முகம் முழுவதும் முத்தமிட்டான். வினித் அங்கிருந்து கண்கள் பணிக்க வெளிவர மதுமதி நின்று இருந்தார். வெளிவந்த தனது மகனின் கண்ணீர் துளிர்த்து இருப்பதைக் கண்ட மதுமதி அவனது கரங்களை பற்ற வினித் புன்னகைத்தான். கவலைப்படாதம்மா, எனக்கானவ என்னை தேடி வருவா என்று சொன்ன மகனை மதுமதி வாஞ்சையோடு அணைத்து கொண்டார். அதே சமயம் உள்ளறையில் கதிரோன் முகிலினியின் முகத்தை கையில் ஏந்தி அவள் முகம் முழுவதும் முத்தமிட முகிலினி கேட்டாள். கதிர், என்னை வினித்துக்கு தூக்கி கொடுத்துடுவியா? அதுக்குதான் வினித்தை நெருங்காத நெருங்காதன்னு துரத்தி துரத்தி என்ன டார்ச்சர் பண்ணியா? முகிலினி கேட்க கதிரோன் தனது முத்தங்களை அவளை செவிதழில் பதித்து அவளை பேசவிடாது நிறுத்தியவன் பின் பேசினான். முகில், சாரி சாரி சாரி. அவன் உதடுகள் அதையே உச்சரிக்க முகிலினி அவனை அணைத்து கொண்டு பேசினாள்.
வினித் என் காலில் விழாத குறையா உன்னை பார்க்க கெஞ்சி கூட்டிட்டு வந்தாரு. ஆனா நீ என்ன ஒரு தடவை கூட பார்க்க ட்ரை பண்ணல. மரியா மூலமா உங்க அம்மா தான் எல்லாத்தையும் பண்ணாங்கன்னு ப்ரூஃப் பண்ணாரு. நீ ஒண்ணுமே பண்ணல. இதுல வினித்தை வேற என்ன கட்டிக்க சொல்ற? முகிலினி அவன் மார்பில் ஓங்கி அடித்து கேட்க கதிரோன் பூக்கள் மோதிய இம்சையை ரசித்து நின்றிருந்தான். ஒரு வழி தனத்தலாம் காதலாம். ஊர் என்ன சொன்னா என்ன? நீ நானும் காதலிச்சா பத்தாதா? பைத்தியம். முகிலினி மீண்டும் அடிக்க கதிரோன் அவளை இறுக அணைத்து கொண்டு அவளது அடிகளை தடுக்க முயற்சித்து தோற்றவனாக மீண்டும் இதழ் முத்தத்தில் இறங்க அவளது சத்தம் முனகலாகி பின்னடங்கியது. அவன் ஆண்மை ஆளத் தொடங்கியது. கதிரோன் வினித் முகிலினியின் நிறுவன ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அன்றைய நாள் மாலை வினித் முகிலினியை காண அவளது அலுவலகத்தில் விடாப்பிடியாக காத்திருந்தான். 4 மணி நேர காத்திருப்புக்கு பிறகு முகிலினி அறையில் நுழைந்தாள். முகிலினி சலனமற்ற முகத்துடன் அவனை நோக்கினாள். சொல்லுங்க, எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க? முகிலினி கேட்க வினித் எடுத்தவுடன் அவளிடம் மன்னிப்பை கோரினான். முதல்ல நான் ரொம்ப கேவலமா நடந்துகிட்டதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிப்பு என்கிற ஒரு வார்த்தை எல்லாம் காயங்களையும் ஆற்றிடும் நினைக்கிறீங்களா? இல்ல எல்லா அவமானங்களையும் சரி பண்ணிடும்னு நினைக்கிறீங்களா? அவளின் கேள்விக்கு வினித் சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு பேசினான். நிச்சயமா இல்ல. ஆனா என்னோட குற்ற உணர்ச்சியை கொஞ்சமாவது குறைச்சிடும். அப்ப கூட உங்க சுயநலம்தான் பெருசு இல்லையா? மீண்டும் முகிலினி வார்த்தைகளில் ஈட்டி எறிந்தாள். வினித் அதை பொறுமையுடன் எதிர்கொண்டான். நான் தப்பு பண்ணிட்டேன். எனக்கு தப்புன்னு தோணுச்சு உணர்ந்துட்டேன். உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். மன்னிக்கிறது உன்னுடைய மனசுக்குரியது முகில், நான் கட்டாயப்படுத்தல. வினித் சொல்ல முகிலினி, நீ சொல்ல வந்தது அவ்வளவுதானா, கிளம்பலாம் என்றாள். வினித்தோ மீண்டும் கேட்டான். நீ கதிரை மன்னிக்காம இருக்க. அவன் முடிப்பதற்குள்ளேயே முகிலினி பொங்கினாள். எங்க பாருங்க வினித், கதிரை பத்தி ஏதாவது பேசுறதா இருந்தா தயவு செஞ்சு வெளியே போங்க. உங்க மேல எனக்கு கொஞ்ச நெஞ்ச மரியாதை மிச்சம் இருக்கு, அதையும் கெடுத்துக்காதீங்க. முகிலினி மிக கோபமாக சொல்ல வினித் சாந்த குரலில் பேசினான். கதிர் என்கிட்ட நடந்த அத்தனையும் சொன்னான். நீ கோபப்பட்டது ரொம்ப நியாயமான விஷயம். அவன் உன் மேல நம்பிக்கை வைக்கல, ஆனா நீ அவன் மேல நம்பிக்கை வச்சியா முகில்? அந்த கேள்வியில் முகிலினி வினித்தை கண்கள் சிவக்க பார்த்தாள். இப்ப என்ன சொல்ல வரீங்க? அவன் சந்தர்ப்ப சூழ்நிலை முழுக்க முழுக்க உன் மேல தப்புன்னு காண்பிக்கும் போது அதை நம்பிட்டான். அதுக்காக நீ அவனை தண்டிச்ச, கோபப்பட்ட. நான் அவரை தண்டிக்கவும் இல்லை, கோபப்படவும் இல்லை. ஆனா உன்னை நீ நிரூபிக்க கூட முயற்சி பண்ணல, தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்ட. அப்புறம் என்ன அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றீங்களா? என்ன நம்புங்க பிராணநாதான்னு. அவளின் கோபத்தை கண்டு வினித்துக்கு மேலும் நம்பிக்கை பிறந்தது. வெறுத்த ஒருவன் மீது இவ்வளவு கோபங்கள் இருக்க முடியாது. வெறுப்பின் உச்சியில் மனம் ஒரு சமநிலைக்கு வந்துவிடும். அதன்பின் அந்த நபரை அன்பு செய்யவோ வெறுக்கவோ இயலாது. முகிலினிக்கு இன்னும் கதிர் மீது காதல் இருக்கிறது. வினித் நம்பிக்கையுடன் பேசினான். சரி, நீ அவனை தண்டிக்கல, ஆனா உன்னுடைய கோபம் அவன் உன்னை நம்பலைங்கிறது தானே? அப்ப உன்னோட ஒழுக்கத்தை அப்படி ஒரு வீடியோவால கேவலமா பேசுறத கதிரவன் செஞ்சிருப்பான்னு நீ நம்பியது தப்பில்லையா? அவன் அப்படி ஒரு வேலையை செய்வான்னு செய்ய மாட்டான்னு உனக்கு நம்பிக்கை இல்லல்ல?
அந்த கேள்வியில் முகிலினி சற்று துணுக்குற்று வினித்தை பார்த்தாள். கதிர் தனது தம்பியின் மரணத்திற்கும் அன்னை அவ்வளவு கேவலப்படுத்தி வந்த செய்திகளுக்கும் தான் காரணம் என்று அவன் சந்தேகப்பட்ட போதும் தன் ஒழுக்கத்தையோ தன்னை பற்றியோ அவன் எங்கேயுமே கேவலப்படுத்த முயற்சிக்கவில்லை. அப்படியென்றால் நிச்சயம் இந்த வேலையை அவன் செய்திருக்க மாட்டான் என்பதை தான் ஏன் நம்பவில்லை? முகிலினி தன் மேலான தவறை உணர வினித் பேசினான். இது மரியா கதிரோட அம்மாவுக்கு அனுப்பின டைரக்ட் இமெயில் ரெக்கார்ட்ஸ், வீடியோஸ், இது எதுவுமே கதிர் நாலேஜில் நடக்கல. அவன் செஞ்ச தப்பு நீயும் தான் செஞ்சிருக்க. ஆனா உன்ன மாதிரி அவன் விலகி எல்லாம் போகல. உன்கிட்ட விளக்கம் கொடுக்க நினைச்சான். ஆனா நீ தான் அவனை வாய்ப்பே கொடுக்காம மறுத்துட்ட. முகிலினி தன் பொறுமையை இழந்து வினித்திடம் பேசினாள். சரி, என் மேலேயே தப்பா இருக்கட்டும், நானே தப்பு செஞ்சதா இருக்கட்டும், மறுபடியும் உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிடுங்க. முகிலினி சலனமற்று பேச வினித் உறுதியான குரலில் பேசினான். உன் மேல தப்பு இல்ல, கதிர் செஞ்சது சரின்னு எல்லாம் நான் சொல்ல வரல. அவன் மன்னிப்புக்கு தகுதியானவனான்னு நீயே முடிவு பண்ணு. ஒருவேளை உன் மன்னிப்புக்கும் காதலுக்கும் ஒரு துளியாவது அவன் தகுதியானவன்னு தோணுச்சுன்னா நாளைக்கு என் வீட்டில் அவன் தரப்பு விளக்கத்தையும் கேட்டுப்பாருன்னு சொல்றேன், அவ்வளவுதான். வினித் சொல்லிவிட்டு எழுந்து சென்று இருந்தான். முகிலினி வெகு நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் மனதுக்குள் கதிரோன் புன்சிரிப்பும் கெஞ்சலுமாக நின்றிருந்தான். அடுத்த ஒரு வாரத்தில் முகிலினி கதிரோன் திருமணம் எளிய முறையில் ஹெவன்லி ஹோமில் நடந்தேறியது. ரஞ்சனி அதில் குற்ற உணர்வுடனே கலந்து கொண்டார். அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மணமக்கள் வர ரஞ்சினி பின்வாங்க வினித் அவரை பற்றியிருந்தான். மதுமதி கடிந்து சொன்னார். அஞ்சு, நீதான் ஆசீர்வாதம் பண்ணணும், பண்ணு முதல்ல என்று அவர் சொல்ல ரஞ்சினி கண்களில் நீர் வழிய ஆசீர்வாதம் வழங்கினார். 3 வருடங்களுக்கு பிறகு. நிலா, ஓடாத, இங்க வா. முகிலினி அவனை பற்றி நிறுத்த அவளது 2 வயது மகன் நிலவரசன் தந்தையிடம் ஓடினான்.
அப்பா, நான் வந்துட்டேன்.
கதிரோன் கடற்கரை மணலில் ஓடிய மகனை பிடித்து நிறுத்த முகிலினி சத்தமிட்டு கொண்டே வந்தாள். அப்பாவும் மகனும் இனி எங்கேயாவது என்னை கூட்டிட்டு வாங்க, பேசிக்கிறேன். ஓடி வந்து விழ இருந்த மனைவியை கதிரோன் தாங்கிக் கொண்டே மறு கையால் தன் மகனை பிடித்தான். நிலா, இனி நீ அம்மாக்கு வேணாம், போ. முகிலினி பொய் கோபம் காட்ட நிலவரசன் ஓடி வந்து அவளை கட்டி கொண்டு தன் மழலை குரலில் சொன்னான்.
நான் நீ தான் அம்மாவா வரணும்னு செலக்ட் பண்ணேன் தெரியுமா மேலிருந்து.
நிலா சொன்னதும் இருவரும் அவனை பார்க்க அவன் மழலை குரலில் பேசிக்கொண்டே இருந்தான். எங்க இருந்துடா நிலா? கதிரோன் கேட்க,
இதோ இந்த கப்பு மாதிரி இருந்த இடத்துல இருந்து நான் தான் சொன்னேன் நீ தான் அம்மாவா வேணும்னு.
அவன் சொல்ல கதிரோன் அவனை பார்த்து சிரித்து கேட்டான். அப்பா வேணும்னு கேட்டியாடா?
கேட்டுப்பா, உன்னை எனக்கு தெரியுமே. உன் பேரு பிக் பி தானே?
நிலவரசன் சொல்ல கதிரோனும் முகிலினியும் தங்கள் மகனை உணர்ச்சி மிகுதியில் நோக்கிவிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு நிலவன் குழந்தையாக நடப்பது போல் இருந்தது. இருவரும் ஓடி சென்று அவனை அணைத்துக் கொள்ள நிலவன் சிரித்தான். ரஞ்சினி அப்பொழுதுதான் அங்கே வந்தவர். அவர்கள் இருவரிடத்திலிருந்து நிலவனை வாங்கிக் கொள்ள கதிரோன் பேசினான். ஏமா வெக்கேஷன் தானே, அவனை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? நீங்கள் 2 நாள் ஃப்ரீயாக ஆஃபீஸ் போயிட்டு வரலாம்ல? இல்லை கதிரா, எனக்கு ஆஃபீஸ் எல்லாம் வேண்டாம், நிலாவை பார்த்துக்கிட்டா போதும் என்று சொல்லி ரஞ்சனி நிலவனை வாங்கி கொண்டு நடக்க நிலவன் பேசினான்.
பாட்டி, கடல் பார்க்கலாமா?
சரிடா கண்ணா, சாப்பிட்டுட்டே பார்க்கலாம். ரஞ்சினி நிலவனுக்கு உணவு ஊட்டிக்கொண்டே நடந்தார். கதிரவன் கரையேற பொழுது அழகாக புலர்ந்தது. முற்றும். நீங்கள் இதுவரை கேட்டது எழுத்தாளர் நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்டேட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம்.